வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. பாட்டி இப்போ சீவக்காய் ஷாம்பு செய்ய போகிறேன். சீவக்காய் ஷாம்பு எப்படி செய்கிறதுன்றது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எல்லோரும் என் பக்கத்து வீட்டுக்காரவங்க கூட என்கிட்ட சோப்பு வாங்குவாங்க. அவங்களும் என்கிட்ட சீவக்காய் ஷாம்பு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. பாட்டி அதை தான் போட்டு தலைக்கு கசக்குவேன், சோப்பும் போட்டு கசக்குவேன். நான் செய்கிற சோப்பை நான் தலைக்கு போட்டுக்கிறவேன். பிள்ளைங்களுக்கெல்லாம் என் பொண்ணுங்களுக்கெல்லாம் சீவக்காய் ஷாம்பு செஞ்சு கொடுப்பேன். அதை நான் எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன். ரெண்டு மூணு விதமாக செய்வேன். அதை நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக செஞ்சு உங்களுக்கு பிடிக்குதா, உங்களுக்கு ஒத்து வருதா, வீட்டிலேயே செஞ்சுக்கிறலாம். நம்ம காசு கொடுத்து வாங்கணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். நீங்களே எல்லாருமே எல்லாம் பண்ணிக்கிறீங்க. நம்ம இல்லத்தரசிங்க எல்லாருமே நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பொருள் நிறையா இருக்குது. வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவாக இருக்கட்டும், பழத்தோலுங்களாக இருக்கட்டும், எலுமிச்சம்பழம் தோல், எலுமிச்சம்பழம் அன்றைக்கி ஒரு ஐம்பது எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தேன். அது கொஞ்சம் பூஜைக்கு இதுக்கெல்லாம் கொடுக்குறதுக்கெல்லாம் முடித்து ஒரு இருபது பதினஞ்சு எலுமிச்சம்பழம் போல் மிச்சமாயிருச்சு. நான் என்ன பண்ணேன், அதை ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு இப்போ அது வந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. அதை நான் ஊற வச்சு இன்னும் இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் ஆனாக்கா எனக்கு அது முழுமையாக ரெடி ஆயிரும். அதுதான் அது அன்றைக்கி ஊற வச்சது, அது அப்படியே இருக்குது. அது ஒன்று தான் இருக்குது என்கிட்ட. அப்புறம் ரோஜா இதழ்களில் செஞ்சு வச்சுருக்கிறேன், காமிக்கிறேன் உங்களுக்கு. அதை நான் வீடு துடைக்க, பாத்ரூமுக்கு ஃப்ரெஷ்னர், ரூம் ஃப்ரெஷ்னர்லாம் அதான் வச்சு அடிச்சுக்கிறேன். நான் உங்களுக்கு போடுறேன், ஓகேவா? இப்போ வந்து நான் சீவக்காய் அவங்க கேட்டாங்க, பாட்டி எனக்கு சீவக்காய் செஞ்சு கொடுங்க, என் குழந்தைங்களுக்கெல்லாம் முடியெல்லாம் கொட்டுது, நீங்கள் வந்து வீட்லேயே எப்படி செ நம்ம இயற்கை முறையில் செஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க. இயற்கை முறையில் நாலு விதமாக செய்வேன் பாட்டி. பொடுகெல்லாம் இருந்தாக்கா அது வேப்பிலை, பொடுகு பேனெல்லாம் குழந்தைங்களுக்கு நிறையா இருந்தாக்கா அது கூட வேப்பிலை ஊற வைப்பேன். அது ஒரு நாளைக்கு நான் காமிக்கிறேன் எப்படின்ட்டு. இப்போ நான் ஃபஸ்ட்டு சிம்பிளாக உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா? பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா நான் சீவக்காய் ஒரு நூறு கிராம் போட்டுக்கிட்டேன். நூறு கிராம் சீவக்காய், ஒரு பதினாலு பூந்தி கொட்டை போட்டிருக்கேன். ஒரு முக்கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். முக்கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கிறேன். பாதாம் பிசுனு பார்த்திங்கன்னா அது கொஞ்சோண்டு பாதாம் பிசுனு எடுத்து ஊற வச்சுருக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ தான். பாட்டி இது போடும்போது இப்படி தான் நான் ஒவ்வொரு தப்பும் பண்ணுவேன். போடும்போது வீடியோ ஆன் பண்ணாமல் நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறேன். வேறு ஒன்றும் போடலை. சீவக்காய், வெந்தயம், பாதாம் பிசுனு இது மட்டும்தான் போட்டிருக்கேன். நல்லா பார்த்துக்கோங்க. இது மட்டும் தான். பதினாலு பூந்தி கொட்டை போட்டிருக்கிறேன். ஒரு நூறு கிராம் சீவக்காய் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் வெந்தயம் போட்டிருக்கேன். ஒரு முக்கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கிறேன். பார்த்திங்கன்னா வெந்தயம் போட்டிருக்கிறேன்.
இது கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இது ஓவர் நைட்டு ஊறணும். ஓவர் நைட்டு ஊறினோன்னே காலையில் எடுத்து பார்க்கலாம். காலையில் எப்படி நான் சீவக்காய் செய்கிறதுன்றதை இயற்கை முறை முறையில் எப்படி சீவக்காய் செய்கிறது, எப்படி வெளியில் வச்சா கெடாமல் இருக்கும் அப்படின்றதான் காலையில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். வீட்டில் அப்பப்போ நம்ம அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கோங்க. அதிகமாக செஞ்சு இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்செல்லாம் நம்ம புழங்கக்கூடாது. இதில் இருக்கிற நுண்ணுயிர்கள் செத்து போயிடும். ஃப்ரிட்ஜிலலாம் வச்சிங்கன்னா இது வெளியிலே தான் வச்சு புழங்கணும், ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. காலையில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் நான் சீவக்காய் எப்படி செய்கிறேன்றதை, சீவக்காய் ஷாம்பு எப்படி செய்கிறேன்றதை காலையில் காமிக்கிறேன். ஓகேவா? பாருங்கள், ஓவர் நைட்டு ஊற வச்சேன். ஊறி இருக்குது. எப்படி ஊறி இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ரொம்ப கொத கொதன்னுலாம் ஊறி இருக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் ஒரு ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா கொல கொலன்னு ஊறி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் ஊறாது, இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஏன்னா ஒரு ஒவ்வொரு நைட்டு ஊற வச்சே ஆகணும். ஊற வச்சா தான் இதோடைய எசன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா உள்ளே ஊறி நல்லா வந்திருக்கும். நம்மளுக்கு அரைக்கிற அரைக்கும் போது நல்லா அரைப்படும். அதனால் இதில் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இது கொத கொதன்னெலாம் இருக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும். ஊறினாலும் இப்படி தான் இருக்கும். ஆனால் ஊற வச்சு தான் ஆகணும். ஓவர் நைட்டு ஊற வச்சு தான் ஆகணும். அது நல்லா உங்களுக்கு கொத கொதன்னு காமிக்கிறது எப்படின்னாக்கா, அது நல்லா வேக வச்சிட்றாங்க. வேக வச்சுட்டு அந்த மாதிரி வேக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் வெது வெதுப்பான லேசான தண்ணியில் தான் இதை ஊற வைக்கணும். முடி நல்லா கருகருன்னு வரும், நல்லா வளரும். இதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. சீவக்காயில் நம்ம பாரம்பரியமாக நம்ம சீவக்காய் இதில் வந்து இப்போ வந்து நான் இந்த பூந்தி கொட்டை விதையை எடுத்துக்கிறேன். ஊறின அப்புறம் இதோடைய விதையை எடுத்துருங்க. முழுசாகவே ஊற வைங்க. ஊறின அப்புறம் இந்த விதையை எடுத்துருங்க. பாருங்க, விதையை எடுத்துட்டேன். அதிகமாக நிறைய பண்ணி வெ வெளியே வைக்க வேணாம், கெட்டு போயிடும். நீங்கள் இப்படியே நான் நான் வந்து ஒரு சிரப்பு ஊற்றுவேன். ஊற்றுனோம்னா அது கெடவே கெடாது. ஒரு வருஷத்துக்கு வேணாலும் அப்படியே தான் இருக்கும், அது கெடாது. நீங்கள் அப்படியே அரைச்சி நீங்கள் புழங்குனீங்கன்னா உங்கள் வீட்டில் நாலு பேர் அஞ்சு பேருக்கு சீவக்காய் வேணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி கொஞ்சமாக ஒவ்வொரு நைட்டு ஊற வைங்க. ஒரு வாரத்துக்கு வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு வரும், நல்லாவே கெட்டு போகாது. நம்மளுடைய முடிகளுக்கும் நல்ல ஒரு பலம் கிடைக்கும், சத்து கிடைக்கும். முடிங்களுக்கும் நல்லா வெயிட்டாக இருக்கும், முடி கொட்டாது, முடி நல்லா அடர்த்தியாக வரும். இது இப்போ நல்லா அப்படி கசக்கிட்டு நல்லா போட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு அம்மி இருந்தால் அம்மிக்கல்லில் அரைங்க, இல்லாட்டி ஆட்டுக்கல்லில் ஆட்டுறதுனாலும் ஆட்டிக்கோங்க. இந்த விதை அப்படி ஊற வச்சிட்டிங்கன்னா உடைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி எடுத்தோம்னா வந்துடும். புளியங்கொட்டை எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துடும். இந்த விதையை கூட நீங்கள் முளைக்க வச்சிங்கன்னா அது முளைக்கும்.
அது வர்றதுக்கு எப்படியும் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆகும் அந்த பூந்தி கொட்டை வர்றதுக்கு. அப்படி உங்களுக்கு தேவைன்னா முளைக்க வச்சுக்கோங்க. இடம் இருந்தாக்கா போட்டிங்கன்னா ஒரு பக்கம் வரும். நீங்கள் வரும் சந்ததிங்கெல்லாம் அது புழங்கி புழங்கிக்குவாங்க. பார்த்தியா நம்ம அம்மா நம்ம பாட்டி நம்மளுக்கு பூந்தி கொட்டை முதற்கொண்டு விளைய வச்சுட்டு போயிருக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு அதோடைய ஆர்வம் தெரியும். இந்த மாதிரி நல்லா கசக்கிட்டு அந்த சக்கையை அரைக்கணும். அரைச்சிட்டு இதில் கலக்கணும். இது கூட இப்போ வெந்தயமும் சீவக்காயும் பூந்தி கொட்டையும் போட்டிருக்கேன். பூந்தி கொட்டை நுர வர்றதுக்காக பூந்தி கொட்டை. இது கூட என்ன போட்டு அரைக்க போகிறேன்னா செம்பருத்தி பூ. நான் செம்பருத்தி பூ காய வச்சதெல்லாம் நான் சோப்பில் போட்டு சோப்புக்கும் எண்ணெய்க்கும் போட்டேன். இல்லை ஃப்ரெஷ்ஷாக நான் செடியில் ஒன்று ரெண்டு செடியில் இருந்தது காஞ்சி அந்த செம்பருத்தி பூ தான். செம்பருத்தி பூ நீங்கள் எந்த செம்பருத்தி பூ வேணாலும் செம்பரு செம்பருத்தி பூக்கெல்லாம் வந்து வளவளப்பு நிறையா இருக்கும். நாட்டு செம்பருத்தி பூவும் இருக்கும். அந்த செம்பருத்தி பூவிலே பல விதம் இருக்கும். அது எல்லாத்துலேயுமே வளவளப்பு தன்மை எல்லாமே செம்பருத்தி பூவில் எல்லாம் வளவளப்பு தன்மை எல்லா செம்பருத்தி பூவிலும் இருக்கும். எல்லா செம்பருத்தி பூவிலையும் ஒரே சத்துக்கள் தான் இருக்கும். ஆனால் டிசைன் தான் வேறு வேறு. நீங்கள் செம்பருத்தி பூ இதில் போட்டிருக்கேன். பாதம் பிசுன்னு பாருங்கள். அதுவும் தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் அதிகமாக ஊற்றி வைங்க. கொஞ்சமாக போட்டு ஊற வைங்க. பாட்டி நேற்று ஊற வச்சது உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இது இது செம்பருத்தி பூ, வெந்தயம், சீவக்காய், பூந்தி கொட்டை போட்டிருக்கேன். அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு எப்படி அது வடிகட்டி அதை இருத்து அது கூட என்ன அது கெட்டு போகாமல் வெளியில் இருக்கிறதுக்கு, வெளியில் வச்சுருந்தா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக உங்களுக்கு என்ன ஊற்றுறன்றதையும் பாட்டி சொல்கிறேன். பாருங்க, பாட்டி அரைச்சிட்டு வந்துட்டேன். இது ஏன் நான் உங்களை ஆட்டுக்கல்லில் இருந்தால் ஆட்டுக்கல்லில் அரைச்சிக்கோங்க, அம்மிக்கல் இருந்தால் அம்மிக்கல்லில் அரைச்சிக்கோங்க. மிக்சியில் அரைச்சிங்கன்னா கொஞ்சம் சூடு வரும். இது சூடே ஆகக்கூடாது. சூடு ஆகாமல் இருந்தால் தான் அதில் நுண்ணுயிர்கள் உருவாகும். நம்ம தலைக்கு தேய்க்கிறோம் இல்லையா, அதனால் அடுப்புலலாம் வச்சு இந்த மாதிரி பொருளெல்லாம் அடுப்பில் வச்சு காய்ச்சக்கூடாது. நம்ம ஊற வைக்கும்போது லேசாக நம்ம கை பொறுக்கிற சூடு லேசாக, அது கூட நல்லா ஆறி இருக்கணும். நல்லா ஆறின பிறகு தான் அந்த சுடுதண்ணியில் வச்சு கொஞ்சம் லேசாக தான் சுடு சூடு வெது வெதுப்பாக இருக்கணும். அது ஊற வைக்கணும். நம்ம ஊற வைக்கும்போதே என்ன ஏன்னாக்கா அது ரொம்ப கல் மாதிரி ஆ ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால தான் அதை அப்படி பாட்டி லேசாக சுடுதண்ணி வச்சு ஊற வைக்க சொன்னது. இப்போ நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றி கலக்கலாம். இதை வடிகட்டணும்.
இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுக்கோங்க. வடிகட்டி வச்சு அதை வடிகட்டிக்கோங்க. இது நம்ம உங்கள் முடி வந்து நல்லா கொட்டாது, முடி நல்லா அடர்த்தியாக வரும். இந்த மாதிரி நீங்கள் சீவக்காய் யூஸ் பண்ணிங்கன்னா சீவக்காய் நம்ம சோம்பல் படாமல் இதை அப்பப்போ ஊற வச்சு அரைச்சிக்கிறணும். ரொம்ப நேரம் நாளைக்கு ஸ்டாக்கெல்லாம் வச்சுக்கிறக்கூடாது. இந்த மாதிரி நாங்களாம் ஊரில் அரைப்பு வைக்கும்போது எடுத்துகிட்டு வந்து அப்போக்கப்போ அரைப்பு காய வச்சு கொண்டு வந்து பொடி பண்ணி விற்பாங்க. நாங்கள் வாங்க மாட்டோம். அங்கே நிறையா சத்தியமங்கலத்தில் நிறையா அரப்பு முளைக்கும். அரப்பு செடி காட்டுக்குள்ளே போனோம்னா நிறைய ரோடு ரோட்டில் கூட மெயின் ரோட்டில் கூட அரப்பு செடி முளைக்கும். பறிச்சுட்டு வந்து ஆட்டி தலையில் தேய்ச்சி போய் ஆற்றுல போய் குளிச்சுட்டு வந்துடுவோம். ஏன்னா அரப்பு தேய்ச்சி குளித்தோம்னா தண்ணி நிறையா தேவைப்படும். செம்பருத்தி பூ ஏன் போட்டோன்னா அதில் நல்லா வளவளப்பு, இன்னும் உங்களுக்கு சோப்பு மாதிரி நுர வெள்ளம் நிறையா கொடுக்கும். நிறையா பேர் நுரைய தானே கேட்குறாங்க, நுரை வந்தால் போதும்னு. இதில் வந்து ரசாயன பொருள் எதுவுமே கலக்கக்கூடாது. நம்ம எஸ்எல்இஎஸ்ஓ இந்த இதுனா என்னமோ திக்னஸ் இதெல்லாம் எதையுமே கலக்கக்கூடாது. இதில் வந்து நேச்சுரலாக நம்ம பாரம்பரியமாக நம்ம அம்மா பாட்டியெல்லாம் என்ன யூஸ் பண்ணாங்களோ அந்த பொருளை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நல்லா வடிகட்டிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. நூறு நூறு கிராம் போட்டிங்கன்னாவே உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு பக்கத்து பத்து நாளைக்கு வரும். வெந்தயம் ஆப்ஷன் தான், வேணுன்னா போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப சளி பிடிக்கிறவங்கலாம் வெந்தயம் கொஞ்சம் குளிர்ச்சி. இப்போ பாதாம் பிசினு ஏன் போடுறேன்னா நல்லா கொஞ்சம் கெட்டித்தன்மை கொடுக்கும். பாதாம் பிசினும் உடலுக்கு ரொம்ப நல்லது, நம்ம முடிக்கும் நல்ல ரொம்ப நல்ல வலிமையை கொடுக்கும். இது வந்து இப்போ இதை நீங்கள் போட விருப்பம் இல்லாட்டி கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, கெட்டியான கஞ்சி தண்ணி எடுத்து இந்த மாதிரி நல்லா அடிச்சுட்டு கலக்கிக்கோங்க. கஞ்சி தண்ணிக்கு ரொம்ப அருமையான சத்து இருக்குது. அப்போல்லாம் எங்கள் அம்மா சீவக்காயை கச க வாங்கினாங்கனாக்கா ஊற வச்சாங்கன்னா கஞ்சி தண்ணியில் தான் கசக்கி கலக்கி ஊற்று தலை கசக்கி விடுவாங்க, தலையில் தேய்ச்சி விடுவாங்க. கஞ்சி தண்ணியை சீவக்காயில் போட்டு கசக்கி தேய்ச்சி விடுவாங்க. பார்த்திங்கன்னா பாதாம் பிசுனும் போட்டேன். கஞ்சி தண்ணிக்கு பதிலாக தான் இந்த பாதாம் பிசுன்னு போடுறது. இதுவும் கஞ்சி தண்ணி மாதிரியே நம்மளுக்கு நல்ல ஒரு சத்தான நம்ம முடிக்கு நல்ல ஒரு சத்து கொடுக்கும். முடியும் ஷைனிங்காக இருக்கும். பார்த்திங்கன்னா எப்படி வள வளப்பாக இருக்குது பாருங்கள்.
நல்லா வளவளப்பாக இருக்குது. ஷாம்புவை விட நீங்கள் வாங்குவீங்க பாருங்கள் கண்டிஷனர் ஷாம்பு, அதை விட இது அப்படியே வளவளப்பாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இது போட்டு பழகிட்டிங்கன்னா நீங்கள் ஷாம்புவே வாங்க மாட்டீங்க. அழகாக நம்ம குழந்தைங்க இப்போ வளரும் குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிங்க. இது கெடாமல் இருக்கிறதுக்கு பாட்டி என்ன ஊற்றுறேன்னா ஒரு சீக்ரெட் ரோஸ். பாட்டி நாட்டு ரோஸு பன்னீர் ரோஸ்லாம் வாங்கி என்ன பண்ணுவேன், நாட்டு சர்க்கரை போட்டு தொண்ணூறு நாளைக்கு முப்பது நாளைக்கு ஊற வச்சுட்டு முப்பது நாளைக்கு திறந்து திறந்து மூடிட்டு அறுபது நாளைக்கு அப்படியே மூடி வச்சுருவேன். அதை அதை பதப்படுத்தி வச்சுருந்த நாட்டு ரோஸோட சாறு இதை ஊற்றிக்கிறேன். இதை ஊற்றுனீங்கன்னா கெடவே கெடாது. நீங்கள் வெளியே தாராளமாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி பதப்படுத்தி வச்சுக்கோங்க. அதை நான் வீடியோவும் போட்டிருக்கிறேன், எப்படி பதப்படுத்தி வைக்கிறதுன்றதை நான் வீடியோவில் போட்டிருக்கிறேன். அதை பதப்படுத்தி இப்போ திரும்பி நான் போட்டு வச்சுருக்கிறேன். அதை நான் காமிக்கிறேன். அது பா உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அது எப்படி பதம்படுத்தி எப்படி ரொம்ப ஈஸி தான். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை எதுவுமே கிடையாது. உங்களுக்கு கஷ்டமான வேலையே பாட்டி சொல்லித்தரல, ரொம்ப ஈஸியான வேலையை தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன். அது பார்த்தீங்கன்னா எப்படி உங்கள் வந்து ஒரு மாதத்துக்கெல்லாம் வரும், ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும். இது நீங்கள் வெளியவே வச்சுக்கலாம் இந்த மாதிரி. அப்படி நீங்கள் அது ஃப்ரிட்ஜுக்குள்ளே மட்டும் வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க, வெளியவே வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு பயன் பலனே இருக்காது. அதே மாதிரி அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சிங்கனாலும் அதுக்குள்ள பலன் கிடைக்காது. இது இப்படியே தான் இருக்கணும், நேச்சுரலாக தான் இருக்கணும். ஷாம்பெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி வளவளப்பு தன்மை பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பாட்டி கையில் ஊற்றியே காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், விழுகுதா பாருங்கள், அப்படியே நுர பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றலை, எதுவுமே ஊற்றலை பாட்டி. எப்படி நுர வருது பாருங்கள். தண்ணியெல்லாம் ஊற்றவே இல்லை. பார்த்திங்கன்னா நுர வருது. முடி அப்படியே ஷைனிங்காக அழகாக இருக்கும். இது போட்டு நீங்கள் குளிச்சிங்கன்னா பாட்டி இதெல்லாம் கரெக்டாக உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இனிமேல் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோலாம் உங்களுக்கு ஒன்று ஒன்றா போடுறேன் பாட்டி, பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ இது. ரொம்ப பாருங்கள், கவனமாக பார்த்து இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைங்க வளரும் குழந்தைங்களுக்கெல்லாம் இதை நீங்கள் போட்டு தலையை கசக்கி வச்சு குளிச்சிங்கன்னா இப்போ இருந்தே அவங்களுக்கு பயன்படுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு முடியெல்லாம் நல்லா கெட்டியாக முடி அடர்த்தியாக இருக்கும், முடி நல்லா வளரும். பேனு பொடுகு அப்படி நிறைய பொடுகு இருக்குனாக்கா அதுக்கு ஒரு ஷாம்பு இருக்குது, அதையும் நானும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சிரமப்படாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டி என்ன சொல்கிறேன்னு கரெக்டாக எல்லாமே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாட்டி நிறைய விஷயம் கற்று வச்சுருக்கிறேன், உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உங்களுக்கு போடுறேன். ஓகேவா?
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயன்படுத்த சொல்லி சொல்லிக் கொடுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் இந்த மாதிரி செய்யுங்க. ரொம்ப ரொம்ப பயனுள்ளது. பாட்டி வந்து ரொம்ப மனப்பூர்வமாக சொல்கிறேன், இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் வளரும் தலைமுறைங்கள்லாம் அவங்க முடியெல்லாம் நல்லா வச்சுக்கிறணும், ரொம்ப அழகாக அவங்க இருக்கணும்னா இப்படி சீவவே வேண்டியதில்லை. இப்படி முடி அப்படி தூக்கி இப்படி போட்டாங்கன்னா போதும், அப்படியே சிலுக்கு மாதிரி விழுகும். அந்த மாதிரி இருக்கும் இந்த ஷாம்பு. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. ஓகேவா? Thank you.